அரக்கர்களை பற்றி கேள்விப்பட்டதுண்டா? ஒரு அரசாங்கமே அழிக்க முடிவெடுத்த உலகிலேயே கொடூரமான பழங்குடிகளின் மத்தியில் கிறிஸ்துவின் அன்பை விதைத்து வெற்றி பெற்ற இளைஞனின் வெற்றி சரித்திரம். புரூஸ் ஓல்சன். தொடர்வோமா? புரூஸ் ஓல்சன் 1941ஆம் ஆண்டில் நவம்பர் 10ஆம் தேதி அமெரிக்காவில் உள்ள மினிசோடா மாகாணத்தில் ஓல்சன் தம்பதியினருக்கு மகனாக பிறந்தார். சிறு வயதிலிருந்தே கிறிஸ்தவ நெறியில் வளர்க்கப்பட்ட ஓல்சன் அநேக புத்தகங்களை படிக்கும் பழக்கமுடையவராய் இருந்தார். இந்நிலையில் ஓல்சனின் வாழ்வில் ஒரு நாள்.
அப்பா, அப்பா, நான் தென் அமெரிக்காவில் உள்ள பழங்குடி மக்கள்கிட்ட இயேசு பற்றி சொல்ல போறேன்ப்பா.
ஓல்சன், நீ என்ன சொல்ற? உனக்கு 15 வயசு தான் ஆகுது. என்ன விளையாடுறியா?
அப்பா, நான் விளையாடலப்பா. இன்னைக்கு லைப்ரரி போய் ஒரு புக்கு படிச்சிருந்தேன். அந்த புக்கில் மோதிலான்ற கொடுமையான பழங்குடிகளை பற்றி எழுதியிருந்தப்பா. அதை படிச்சதுலேருந்து எப்படியாவது அவங்களுக்கு போய் கிறிஸ்துவின் அன்பை விதைக்கணும்னு எனக்குள்ள ஒரு பாரம் வந்துட்டுப்பா.
எல்லாம் சரிதான் ஓல்சன். நீ மிஷனரியா போக முன் வந்திருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனா உனக்கு வயசு என்ன? இந்த வயசுல எந்த மிஷனரி சங்கமும் உன்னை அனுப்பாதே. போதிய பயிற்சியும் இல்லாம நீ அங்க போய் என்ன செய்ய முடியும்?
அப்பா, நான் உடனே போகலப்பா. என் முடிவை தான் உங்கள்கிட்ட சொன்னேன். உன்னுடைய அனுமதியை பெற்றுட்டு முறையான பயிற்சி எடுத்து தான்ப்பா போவேன்.
இந்த நிகழ்வுக்கு பின் ஓல்சனின் நடத்தையில் பெரிய மாறுதல் ஏற்பட்டது. ஒழுங்காக வேதம் வாசித்து ஜெபிக்க துவங்கினார். பள்ளி பாடங்களிலும் ஆர்வம் காட்டினார். அவரது செயல்களை ஆமோதித்து வந்த அவருடைய அப்பா இந்த முடிவுக்கும் அனுமதி அளித்தார். இதன் பிறகு ஓல்சன் நேரத்தை வீணாக்கவில்லை. தான் வசித்த செயின்ட் பால் நகரில் இருந்த பயிற்சி நிலையங்களின் மூலம் கிரேக்க மொழியையும் எபிரேய மொழியையும் கற்றார். இந்த இரண்டு மொழிகளும் வேதாகம ஆய்வுக்கு உதவும். பள்ளி படிப்பை முடித்தவுடன் பென்சில்வேனியா பல்கலைக்கழகத்தில் சேர்ந்தார். 1961ஆம் ஆண்டு ஓல்சனுக்கு 19 வயது நடந்து கொண்டிருந்தது.
அறுப்பு காலம் வருகிறதற்கு இன்னும் 4 மாதம் செல்லும் என்று நீங்கள் சொல்லுகிறதில்லையா? இதோ வயல் நிலங்கள் இப்பொழுதே அறுப்புக்கு விளைந்திருக்கிறது என்று உங்கள் கண்களை ஏறெடுத்து பாருங்கள் என்று நான் உங்களுக்கு சொல்லுகிறேன்.
இன்னும் காலம் தாழ்த்த வேண்டாம். தென் அமெரிக்காவுக்கு சென்று பழங்குடிகளை எனக்காக அறுவடை செய்.
ஆண்டவரே, நீர் வழிநடத்தும்.
தென் அமெரிக்காவில் உள்ள வெனிசுலா என்ற நாட்டுக்கு போ.
தேவனுடைய இந்த சத்தத்தை தெளிவாய் கேட்ட பின்பு ஓல்சனால் சும்மா இருக்க முடியவில்லை. நேராக தன்னுடைய அப்பாவிடம் சென்றார்.
அப்பா, நான் அடுத்த வாரம் என் மிஷனரி பணியை வெனிசுலாவிலிருந்து தொடங்க போறேன்.
என்னது, நீ மிஷனரியா போறதுக்கு நான் சம்மதிச்சது என்னவோ உண்மைதான். சரியான வயசுல முழு ஏற்பாட்டோட போறதுக்கு தான் நான் சம்மதிச்சேன். ஒரு திட்டமும் இல்லாம அங்க போய் உன்னால கஷ்டங்களை சமாளிக்கவே முடியாது.
அப்பா, கடவுள் என்னை வழிநடத்துவார்ப்பா.
நீ சொல்றதெல்லாம் சரிதான். ஆனா முன்னெச்சரிக்கையா இருக்க வேண்டியது நம்மளோட கடமை. இதுக்கு நான் சம்மதிக்க மாட்டேன். அது மட்டும் இல்ல, நீ மிஷனரியா போறதுக்கு நான் உனக்கு ஒரு பைசா தர மாட்டேன்.
தனது அப்பா பணம் கொடுக்காவிட்டாலும் தான் சேர்த்து வைத்திருந்த $70 பணத்தை கொண்டு வெனிசுலாவின் தலைநகரமான கரகாஸ் விமான நிலையத்தில் இறங்கினார் ரூப்ஸ் ஓல்சன். அங்கே அவருக்காக காத்திருக்குமாறு உள்ளூர் மிஷனரி ஒருவருக்கு ஓல்சன் எழுதியிருந்த கடிதம் கிடைக்கவில்லையோ என்னமோ, விமான நிலையத்தில் அந்த மிஷனரியை காணோம். சோர்வுடன் வெளியே வந்த ஓல்சனுக்கு பையில் வைத்திருந்த அவருடைய விலாசத்தையும் காணவில்லை. நாட்கள் செல்ல செல்ல அவர் கையில் வைத்திருந்த பணம் முழுவதும் கரைந்து போனது. ஸ்பானிய மொழி தெரியாததால் திகைத்து நின்றார் ஓல்சன்.
ஆண்டவரே, நீங்கள் தான் என்னை வெனிசுலா கொண்டு வந்தீங்க. உங்களை மட்டும் தான் நம்பி நான் வெனிசுலா வந்தேன். கையில் இருந்த காசெல்லாம் காலியாயிடுச்சு. நான் எப்படியாவது அந்த மோதிரம் மக்கள்கிட்ட போயிட்டு உங்கள் அன்பை எப்படியாவது அவங்கள்ட்ட சொல்லணும். ஆண்டவரே, நீங்கள் எனக்கு உதவி பண்ணுங்க.
கையில் சாப்பிடுவதற்கு கூட பணமில்லாத நிலையில் தவித்துக் கொண்டிருந்தார் ஓல்சன். தேவன் செயல்பட ஆரம்பித்தார். கரகாசில் இருந்த ஒரு வீட்டுக்கு செல்லும்படி மனதில் தூண்டுதல் பெற்றார் ஓல்சன். ஓல்சன் 3 மாதங்கள் அங்கு தங்கி ஸ்பானிய மொழியை நன்றாக பேச கற்றுக்கொண்டார். திடீரென ஓல்சனுக்கு மிகப்பெரிய ஒரு சோதனை வந்தது. சட்டப்பிரகார அனுமதி பெறாததால் அவர் உடனடியாக நாட்டை விட்டு வெளியேற வேண்டிய கட்டளை வந்தது.
தேவன் வெனிசுலா அதிபரின் இருதயத்தில் பேசினார். தானே கைப்பட எழுதி ஓல்சன் எந்த பழங்குடிகளின் மத்தியிலும் ஊழியம் செய்ய அனுமதி அளித்தார் அதிபர். தற்காப்புக்காக துப்பாக்கியோ அல்லது கத்தியோ எடுத்துக்கொள்ளாமல் காலம் தாழ்த்தாமல் காட்டிற்குள் இயேசுவின் அன்பை எடுத்துச் சென்றார் புரூஸ் ஓல்சன்.
ஆண்டவரே, ஒரே களைப்பா இருக்கு. எங்க பார்த்தாலும் வெறும் ஒத்தையடி பாதை மட்டும்தான் தெரியுது. இருட்டாயிட்டே வருது. இன்னைக்கு நைட்டு இங்கேயே தூங்கிட வேண்டியதான். தூங்குறதுக்கு முதல்ல ஒரு படுக்கையை ரெடி பண்ணணும்.
மறுநாள் காலையில் இன்னும் அடர்த்தியான காட்டுக்குள் நுழைந்தார் ஓல்சன். அன்று இரவிலும் காய்ந்த இலைகளால் ஆன படுக்கைகளில் படுத்து உறங்கினார். மூன்றாம் நாள் மதிய வேளை ஒரு மலையடிவாரத்தோடு அடர்ந்த காட்டுப்பகுதி முடிந்துவிட்டது.
அப்பா ஆண்டவரே, ஒரு வழியா மோடிலோனை நான் ரீச் பண்ணிட்டேன். ரொம்ப நன்றி ஆண்டவரே. ஆனா இங்க என்ன மொழி பேசுவாங்கன்னு தெரியலையே. சரி, மொழி தெரியாத இடத்துல இசை மூலமா நம்ம தொடர்பு கொள்ளலாம்னு சொல்லி படிச்சிருக்கோம்ல, நம்ம கிட்ட இருக்கிற புல்லாங்குழல் எடுத்து வாசிப்போம். ஏதோ ஒரு வயசானவர் குரலை தான் கேட்குது. என்னது அது உங்க கையில? மனுஷ கால் எலும்புகளால செஞ்ச குழலா? ஆண்டவரே, 6 மணி நேரம் தொடர்ந்து வாசிச்சுக்கிட்டு இருக்கேன். மாறி மாறி வாசிக்கிறோமே தவிர இது ஒரு முடிவுக்கு வந்த மாதிரி இல்லை. இவங்க என்ன மொழி பேசுவாங்கன்னு கூட எனக்கு தெரியல. நீங்க தான் ஆண்டவரே எனக்கு உதவி பண்ணணும். அப்பாடா, ஒரு வழியா எல்லாம் முடிஞ்சிடுச்சு. நமக்கு சாப்பிட்றதுக்கு மக்காச்சோளத்தை வேற கொடுத்துருக்காங்க, தங்குறதுக்கு ஒரு நல்ல வீடும் கொடுத்துருக்காங்க. ஆரம்பமே நல்லா இருக்கு. நன்றி ஆண்டவரே.
தன்னை தங்க வைத்தது சிறைச்சாலை என்று கூட தெரியாமல் ஓல்சன் அன்று இரவு நிம்மதியாக பொழுதை கழித்தார். மறுநாள் காலையில் வேட்டைக்கு சென்றிருந்த ஊர் தலைவன் திரும்ப வந்தான்.
எல்லாரும் முதல்ல அமைதியா இருங்க. இவன் ஒரு அந்நியன், நம்ம முதல்ல கொல்லப்பட வேண்டும். அதான் என்னுடைய தீர்ப்பு.
இவனை கொல்லக்கூடாது.
நம்மளுடைய புனிதமான முட்டை எல்லாத்தையும் இவன் போடுறான். கண்டிப்பாக இவன் ஒரு மந்திரவாதியாக தான் இருக்கணும். இவனை கொன்னா நமக்கு தான் பிரச்சனை.
ஏதோ நம்மளை பத்தி தான் பேசுற மாதிரி தெரியுது. ஆண்டவரே, நீங்க தான் என்னை பாதுகாக்கணும்.
தனது தண்டனையை பற்றிய முடிவு தெரியாத நிலையில் 4 நாட்கள் தவித்தார் ஓல்சன். அவர்களுக்கு இயேசு கிறிஸ்துவை பற்றி போதிக்கும் வகையில் தனது உயிரை காப்பாற்றி வாய்ப்பளிக்கும்படி ஆண்டவரை நோக்கி மன்றாடி கொண்டிருந்தார் புரூஸ் ஓல்சன். 5வது நாள் காலை.
நம்மளை பார்த்து தான் கையை செஞ்சு ஏதோ சொல்றாங்க. ஒருவேளை நம்மளை இந்த கிராமத்தை விட்டு போக சொல்றாங்களோ? ஆண்டவரே, இந்த கிராமத்தை விட்டு போறது வருத்தமா இருக்கு. ஆனாலும் மரண தண்டனையை நீங்க ரத்து செஞ்சிருக்கீங்க, அதுக்காக நன்றி ஆண்டவரே. என்ன நம்ம கிளம்புறப்ப அந்த தாத்தா வேற நம்ம முன்னாடி வந்து நிக்கிறாரு. ஐயோ, கையை பிடிச்சி எங்க கூட்டு போறாருன்னு தெரியலையே.
ஒன்றும் புரியாத நிலையில் அவனை பின்தொடர்ந்தார் ஓல்சன். அங்கே அந்த முதியவரின் 4 பேர குழந்தைகள் உடல் நலம் குன்றியவர்களாக படுத்திருந்தார்கள். அவர்களை கவனிக்கும்படி அவர் தன்னை அழைத்து சென்றிருப்பதை உணர்ந்து கொண்டார் புரூஸ் ஓல்சன். இதற்குள் ஓல்சன் என்ன செய்ய போகிறார் என்று பார்ப்பதற்காக சுற்றிலும் வந்து கூடிவிட்டார்கள் மற்றவர்கள். குழந்தைகளை பரிசோதித்த ஓல்சன் தன் பையை திறந்து பென்சிலின் மருந்தை வெளியே எடுத்தார். அவர் படித்திருந்த மருத்துவ கல்வி அவருக்கு கை கொடுத்தது. ஓல்சன் ஊசி போடுவதை எல்லோரும் வியப்புடன் பார்த்துக் கொண்டிருந்தார்கள். ஆண்டவர் மீண்டும் ஒருமுறை ஓல்சனின் ஜெபத்திற்கு அற்புதமாக பதிலளித்தார். அந்த குழந்தைகள் வெகு சீக்கிரமாய் குணமடைந்து விட்டார்கள். ஓல்சனுக்கு ராஜ வரவேற்பு கிடைத்தது. அவருக்கென்று ஒரு தனி குடிசையே கொடுக்கப்பட்டது. ஓல்சன் அவர்களுடன் தங்கி அவர்களுடைய உணவை உண்ண பழகி கொண்டார். ஆனால் அவர்கள் மோடிலோன் பழங்குடிகள் அல்ல, யூகோஸ் பழங்குடிகள் என்பதை அறிந்தவுடன் ஓல்சனுக்கு பெருத்த ஏமாற்றமாக இருந்தது. ஓல்சன் யூகோஸ் பழங்குடிகள் மத்தியில் 6 மாதங்கள் தங்கினார். அவர்கள் மொழியை கற்றுக்கொண்டார். அவர்களுடைய பழக்க வழக்கங்களை அறிந்து கொண்டார். அவர்களுடைய பூர்வீக கதைகளையும் சமய நம்பிக்கையை பற்றியும் தெரிந்து கொண்டார்.
ஜபத்தோடு மோடிலோன் பாதையில் நடக்க தொடங்கினார் ஓல்சன். அவருடைய 4 ஆண்டு கால முயற்சி இப்போது பலனளிக்கப் போவதை எண்ணி தேவனை துதித்தார். இருபுறமும் அடர்ந்த புதர்களுக்கிடையே சென்ற அந்த ஒற்றையடி பாதையில் மெதுவாக முன்னேறினார் ஓல்சன். 2 மணி நேரம் கழிந்தது.
எவ்வளோ கடினமான தோல் இவனுக்கு, கையை கூட வலிக்கலையே.
அதை விடு, எவ்வளோ அழகான காரு, முள்ளெல்லாம் குத்தவே குத்தாது.
பழங்குடியின வீரர்கள் ஓல்சனை மோதிலோன் கொண்டு வந்தனர். 2 நாட்கள் கழித்தும் கிராம தலைவன் வராததால் மக்களால் முடிவு எடுக்க முடியவில்லை. பழங்குடிகளின் உணவை சாப்பிட்டு பழகியதால் அவருக்கு அதுவும் கடினமாக தெரியவில்லை. மோடிலோனில் பல இன்னல்களை சந்தித்தும் உடல் நோயினால் பாதிக்கப்பட்டும் ஓல்சன் ஒருபோதும் மனம் தளரவில்லை. எல்லா சூழ்நிலைகளிலும் முழங்காற்படியிட்டு ஜெபிப்பதை வழக்கமாக கொண்டிருந்தார் புரூஸ் ஓல்சன். இந்நிலையில் ஒருமுறை அந்த பழங்குடிகளிடையே கண்ணோய் பரவ துவங்கியது. சிறு பிள்ளைகள் மட்டுமின்றி பெரியவர்களும் இந்த கண்ணோயால் பாதிக்கப்பட்டார்கள். ஓல்சன் வேண்டுமென்றே அவர்களுடன் பழகி தானும் அந்த தொற்று நோயை பெற்றுக்கொண்டார். செவிலியர் தலைகளை கொண்டு மந்திரங்களை ஓதும் போது தனக்கும் அதே சிகிச்சை அளிக்கும்படி கேட்டுக்கொண்டார். ஆனால் நோய் குணமாகவில்லை. பதிலாக நோயின் கொடூரம் அதிகரித்தது. மூன்றாம் நாள் ஓல்சனால் கண்ணை திறக்கவே முடியவில்லை. ஓல்சனை கண்ட செவிலியர் என்ன செய்வதென்று தெரியாமல் திகைத்து நின்றார். இந்நிலையில்
என்ன மந்திரம் சொல்லிட்டு இருக்கோம், சரியாக மாட்டேங்குது. ஒருவேளை வெளியூர்காரனால அதிகம் மந்திரம் சொல்லிட்டு இருக்கோம்.
கொஞ்சம் இங்க வாங்க. என் பையில ஒரு டப்பா இருக்கு. அந்த டப்பாவை எடுத்துட்டு வந்து உங்க மந்திரத்தோட அதுல இருக்கிற மருந்தையும் சேர்த்து என் கண்ணுல கொஞ்சம் போட்டு விடுங்க.
என்ன ஒரு ஆச்சரியம், நீங்க போட்ட மருந்து உங்க கண்ணில் போட்டேன், 2 நாள்ல குணமாயிடுச்சு.
ஆமா, எனக்கு மட்டும் இல்லை, நீங்க மந்திரத்தோட இந்த மருந்தையும் சேர்த்து இந்த ஊர்ல கண் நோயினால பாதிக்கப்பட்டிருக்க எல்லாருக்கும் போட்டு விடுங்க. கண்டிப்பா அவங்களுக்கும் குணமாகும்.
ஓரிரு நாட்களில் அனைவரும் அந்த கண்ணோயிலிருந்து பூரண சுகம் பெற்றார்கள். எல்லோரும் செவிலியரின் திறமையை புகழ்ந்தார்கள். ஓல்சன் அதை மறுத்து ஒன்றுமே சொல்லவில்லை. இதற்கிடையே பக்கத்து கிராமத்திலும் கண்ணோய் பரவியிருப்பதாக செய்தி வந்தது. இந்த முறை செவிலியர் மந்திரங்களை ஓதவில்லை, நேரடியாக டெராமைசினை தடவினார். கண்ணோய் பறந்துவிட்டது. இந்த நிகழ்வால் ஓல்சனுக்கு கிராம மக்கள் மத்தியில் நன்மதிப்பு கிடைக்க ஆரம்பித்தது. ஓல்சன் இதை பயன்படுத்தி மோதிலோன் மக்களுக்கு விவசாயம், கலாச்சாரம் மற்றும் கிறிஸ்துவின் அன்பை விதைக்க தொடங்கினார். இதன் பலனாக, யார் இந்த வெள்ளக்கார மனுஷன் நமக்கு இவ்வளவு உதவி செய்யறான்? நம்ம அவனை கொல்லணும்னு நினைச்சோம். அது மட்டுமா, அவர் நோயில் கிடக்கும்போது ஒரு பெரிய கல்லை போய் அவர் கடவுள் அவரை காப்பாத்தினாரப்பா. அவர் கடவுள் உண்மையே பெரிய ஆள்தான்ப்பா. இதை கவனித்துக் கொண்டிருந்த ஓல்சன் அரசாங்கமே அழிக்க நினைத்த மோதிலோனுக்கு மெய்யான தேவனை குறித்து சொல்ல வேண்டிய வேளை வந்துவிட்டது என்பதை மிகவும் உணர்ந்தார். அதற்காக ஆண்டவரை துதித்தார். ஒரு நாள் இரவில் கிராம மக்கள் நெருப்பை சுற்றி குளிர் காய்ந்து கொண்டிருந்த போது அவர்களுடைய புராண கதையை கேட்டுக்கொண்டிருந்த ஓல்சன் அதன் மூலமாகவே தேவனுடைய அன்பை அவர்களுக்கு கூறத் தொடங்கினார்.
டிப்போ டிப்போ கடவுள் ரொம்ப அன்பானவர். அவரு மோடிலோன் மக்கள் எல்லாரையும் தன்னோட பெரிய குடிசையில இருக்கணும்னு ஆசைப்பட்டார். ஆனா மோடிலோன் மக்களோ திருடினாங்க, ஏமாத்துனாங்க, கொலை செஞ்சாங்க. இந்த பாவத்தினால அவங்களால கடவுள்கிட்ட போக முடியல. இதை கண்டு வருத்தப்பட்ட டிப்போ டிப்போ கடவுள் கொஞ்ச ஆண்டுகளுக்கு முன்பாக அவரோட ஒரே குமாரனாகிய கிறிஸ்துவ இங்க மனுஷனாக பிறந்து வளரும்படி அனுப்பினார். அவர் ஒரு மனுஷனா வாழ்ந்தார். மோடிலோன் அனுபவிக்கிற எல்லா கஷ்டங்களையும் அவர் அனுபவிச்சார். ஆனா சில கெட்ட மனுஷங்க ஒரு பாவமும் செய்யாத அவரை கொன்னுட்டாங்க. அவரு டிப்போ டிப்போவோட மகனா இருந்தபடியால டிப்போ டிப்போ கடவுள் அவரை உயிரோடு எழுப்பி அந்த பெரிய கூடாரத்துல அவரை அவரோடு இருக்கும்படி சேர்த்துக்கிட்டார். மோடிலோன் மக்களும் அவங்க தவறுகளை உணர்ந்து அந்த கிறிஸ்துவை ஏத்துக்கிட்டா டிப்போ டிப்போ அவங்க எல்லாத்தையும் மன்னிச்சு மோடிலோன் மக்களையும் அவரோட பெரிய குடிசையில சேர்த்துக்குவார். மரணம் வந்தாலும் மோடிலோன் மக்கள் பயப்பட தேவையில்லை.
ஓல்சன் கூறிய நற்செய்தியை கேட்ட மோதிலோன் மக்கள் எதுவுமே பேசவில்லை. இந்நிலையில் ஒரு நாள் முதல் முதல் அவரை அம்பினால் எய்த இளைஞன் வேகமாய் அவரை நோக்கி ஓடி வருவதைக் கண்டு ஓல்சனின் இருதயம் படபடத்தது. ஐயா ஐயா, நம்ம அந்த டிபோடிபோ கடவுள் சொன்னீங்க நேற்று நைட்டு அவரோட கூடாரத்துக்கு போற பாதையில முள்ளு குத்துமாயா? அங்க போனா நமக்கு பசிக்குமா? அதுக்கு போறதுக்கு நமக்கு எவ்வளவு நேரம் ஆகும்?
அங்க போறது ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. நம்ம பாவத்தெல்லாம் நம்ம அறிக்கை செஞ்சு நம்ம அவரை ஏத்துக்கிட்டா மட்டுமே போதும். நம்ம நிச்சயமா அந்த கூடாரத்துல கடவுளோட இருக்கலாம்.
ஆண்டவர் அந்த அம்பு எய்த இளைஞனின் இருதயத்தில் கிரியை செய்தார். அந்த அம்பு எய்த இளைஞன் முதல் கிறிஸ்தவனானான். அந்த இளைஞனை ஓல்சன் சுவிசேஷ ஊழியத்திற்காக மாத்திரமல்ல, கிராமத்து மக்கள் மத்தியில் மருத்துவ சேவை செய்வதற்கும் பழக்கினார். ஒரு அரசாங்கமே அழிக்க நினைத்த மனிதர்களை கொன்று தின்னும் நரமாமிச பட்சிகளான கொடூரமான காட்டு மிராண்டிகள் மத்தியில் 28 ஆண்டுகள் ஓல்சனின் பணிகள் தொடர்ந்தன. அவரின் முயற்சியால் 10 இடங்களில் சுகாதார நிலையங்கள், 16 வேளாண்மை மையங்கள், 8 இடங்களில் விளைபொருட்கள் உற்பத்தி நிலையங்கள், அது மட்டுமின்றி 12 பள்ளிக்கூடங்களும் தொடங்கப்பட்டன. இந்த நிலையில் ஓல்சன் புரட்சியாளர்களால் கடத்தப்பட்டார். தங்கள் அமைப்பில் சேர வேண்டும் என்று அவர்கள் ஓல்சனை நெருக்கினார்கள். ஆனால் ஓல்சன் அரசியல் நோக்கத்திற்காக கொலை செய்வதும் பெரிய பாவம் என்பதை அவர்களுக்கு உணர்த்த முயன்றார். மனோதத்துவ ரீதியில் ஓல்சனை வீழ்த்திவிட வேண்டும் என்று கூட அவர்கள் முயற்சி செய்தார்கள். சரீர பிரகாரமாகவும் ஓல்சனுக்கு வேதனை உண்டாக்கினார்கள். இத்தகைய பயங்கரமான காட்சிகளை கண்ட பிறகும் ஓல்சன் பின்வாங்கவில்லை. இத்தகைய பயங்கரமான காட்சிகளை கண்ட பிறகும் ஓல்சன் அவர்களுக்காக ஜெபித்தாரே ஒழிய பயந்து பின்வாங்கவில்லை. கிறிஸ்துவின் அன்பு இன்னும் அதிகமாய் அவரை நெருக்கி ஏவியது. அவர்கள் மத்தியிலும் கிறிஸ்துவின் அன்பை அயராது வெளிக்காட்டினார். அவரை கொல்ல நினைத்த கொரில்லா படையினரே அவரை விடுதலை செய்தனர். விடுதலை பெற்று வந்த ஓல்சனுக்கு பெரிய சந்தோஷம். ஆம், அவரின் தீராத முயற்சிக்கு வெற்றி கிடைத்தது. மோதிரம் மாத்திரமல்ல, பிற பழங்குடியின மக்களும் வரலாற்றில் முதல் முறையாக ஒன்று சேர்ந்து எங்கள் சகோதரனாகிய ஓல்சனை விடுதலை செய்ய வேண்டும் என்று முழங்கினர்.
இதை உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருக்கிற சகோதரர், 300 ஆண்டுகளாக பல்வேறு அரசுகள் செய்ய முடியாத மாற்றத்தை ஓல்சன் கிறிஸ்துவின் அன்பை கொண்டு 3 ஆண்டுகளில் செய்து காட்டினார். மோடிலோனை போல இன்னும் இந்திய தேசத்தில் அநேக மக்கள் கிறிஸ்துவின் அன்பை அறியாதவர்களாய் இருக்கிறார்கள். ஓல்சனை போல அறுவடைக்கு செல்ல நீ ஆயத்தமா?